அல்லாஹ் ஆதமை ஒரு பிடி மண்ணிலிருந்து படைத்தான்.
அந்த மண்ணை பூமியின் எல்லா பகுதிகளிலிருந்தும் அல்லாஹ் எடுத்தான்.
அந்த மண்ணில் மலைகளின் கடினத்தன்மையும் இருந்தது, பாலைவனத்தின் மென்மையும் இருந்தது, கருப்பு மண்ணின் ஈரமும் வெண்மணலின் ஒளியும் இருந்தது.
இதனால்தான் ஆதமின் மக்களில் சிலர் சிவப்பும், சிலர் வெண்மையும், சிலர் கருப்பும், இவற்றுக்கிடையில் பல நிறங்களிலும் உருவானார்கள்.
சிலர் மென்மையான குணமுடையவர்கள், சிலர் கடினமான குணமுடையவர்கள், சிலர் நல்லவர், சிலர் தீயவர்.
இவை எல்லாம் ஆதமின் மண்ணின் தன்மையிலிருந்தே வந்தவை. அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
நபி அவர்கள் கூறிய இந்த செய்தியில் அறிவியல் உள்ளது. மெலனின் என்ற நிறமி அதிகம் காணப்படும் நாடுகளில் மக்கள் கருப்பாகவும், அது குறைவாக காணப்படும் நாடுகளில் மக்கள் வெள்ளையாகவும் இருக்கின்றனர். அவரவர் வாழும் பகுதிகளே அவர்களின் நிறங்களை தீர்மானிக்கின்றன என்கிறது அறிவியல். இங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எங்கே வந்தது? மனிதர்களின் நிறவேறுபாடு ஒரு குறையில்லை, அது அல்லாவின் படைப்பின் அழகு. நாமெல்லாம் ஆதம் என்ற தந்தைக்கு பிறந்தவர்கள் என்ற கோட்பாட்டை உள்வாங்கினால் உலக அமைதி தானாகவே பிறக்கும்.